Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Learn with Vignesh. So finally ஏஎல்பியோட city intimation link வந்தாச்சு. இது என்ன சிட்டி இன்டிமேஷன் லிங்க் அண்ட் இந்த லிங்க்ல போய் நம்ம என்ன டீடைல்ஸ்லாம் பார்க்க முடியும் அண்ட் நமக்கு எப்போ எக்ஸாம், எப்போ இ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணலாம், அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த டைமில் உடனே அப்டேட் பண்ணுறதுனால RRB Ahmedabad zone website open பண்ணி வச்சிருக்கேன். அதில் கீழே வந்தீங்கன்னா இங்கே city intimation slip and help desk link notice for CEN 01/2024 ALP in English இருக்கு. ஸோ அதை நான் கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் ஓப்பன் ஆகுது. Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, city intimation slip and help desk link notice for CEN 1/2024 ALP. City intimation slip for candidates of CEN 1/2024 ALP will be activated 10 days before exam date. Actually, city intimation link வந்தாச்சு. City intimation slip for candidates with exam dates 25/11 will go live on 15/11/2024. அதாவது இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25ஆம் தேதி, ஓகேவா, எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு 15ஆம் தேதி என்ன சிட்டியில எக்ஸாம் அப்படின்னு காட்டும். அதே மாதிரி 26 எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு சரியா 10 நாள் முன்னாடி 16ஆம் தேதி காட்டும். 27ஆம் தேதி எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு சரியா 10 நாள் முன்னாடி 17ஆம் தேதி காட்டும். அதே மாதிரி 28 எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு 18ஆம் தேதி காட்டும். 29 எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு 19ஆம் தேதி காட்டும். ஸோ நீங்க உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டு லாகின் பண்ணி உள்ள போகும்போது சப்போஸ் இந்த மாதிரி உங்களோட எக்ஸாம் டேட் இல்லை அப்படின்னா ஷோ ஆகாது. City intimation for this application not available அப்படின்னு வரும். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அதுல இருந்து 10 நாள்ல உங்களுக்கு எக்ஸாம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ ரெகுலராக செக் பண்ணுங்க. 15ஆம் தேதியில இருந்து 16, 17, 18, அதாவது ஒவ்வொரு நாள், அதாவது ஒரு நாள்ல உங்களுக்கு எக்ஸாம் எந்த நாள்லயோ அந்த நாள்ல எந்த சிட்டியில உங்களுக்கு எக்ஸாம் அண்ட் எந்த டேட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ டிராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்த்துக்கலாம். ஸோ மறக்காம யாரெல்லாம் லிங்க்ல போய் செக் பண்றீங்களோ, ஓகேவா, சொல்ல மறந்துட்டேன், அந்த லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். டேரெக்டாக டச் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எங்கே எக்ஸாம் சென்டர் இருக்குது அண்ட் எந்த டேட்டில் எக்ஸாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ that இதனால வேற யாராவது உங்க கூட டிராவல் பண்ணி வரவங்க கமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்க ரெண்டு பேர் பார்த்துக்கலாம் ஒன்றா. இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலாம். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Then SMS and emails are being sent to candidates. So இதை நம்ப வேண்டாம், சரியா? உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கோ, இமெயில் வந்திருக்கோ, இல்லை வரலையோ, எல்லாருமே இதை வந்து உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு செக் பண்ணி பாருங்க. Help desk link is made available with the city intimation link. Help desk timing Monday to Saturday. So இதெல்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
ஸோ எல்லாருமே இதை பாருங்க, டீட்டெயில்டாக பாருங்க. பார்க்கும்போது என்ன மாதிரி காட்டும் அண்ட் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இந்த லிங்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக இந்த லிங்க்ல போனீங்க அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடுங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டு இந்த கேப்சா என்டர் பண்ணி லாகின்னு கொடுங்க. லாகின் கொடுத்ததுமே உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்க்குற நாள்ல இருந்து 10 நாள்ல எக்ஸாம் இருக்கு அப்படின்னா டீட்டெயிலாக காமிச்சிரும். சரியா? உங்களோட நேம், ஃபாதர்ஸ் நேம் இதெல்லாமே காமிச்சு எந்த சிட்டியில் உங்களோட எக்ஸாம், எந்த டேட்ல உங்களோட எக்ஸாம்ங்கிறது கிளியராக ஷோ ஆயிரும். சப்போஸ் நீங்கள் பார்க்குற நாள்லேருந்து 10 நாளில் உங்களுக்கு எக்ஸாம் இல்லை அப்படின்னா இங்கே ரெட் கலரில் லெட்டர்ஸ் வந்துடும். Dear candidate, city slip is not yet live for your application அப்படின்னு கிளியராக வந்துடும். ஸோ பேனிக் ஆக வேண்டாம். சரியா? உங்களோட அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆயிருக்கு அப்படின்னா உங்களோட சிட்டி இன்டிமேஷனும் வரும். ஸோ மறக்காம யார் யாருக்கு எப்பப்போ எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் செக் அவுட் பண்ணும்போது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்னொரு வீடியோ டீட்டெயில்டாக about exam tips and last minute strategy இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.